நீட் தேர்வில் நடைபெற்ற மேலும் ஒரு முறைகேடு அம்பலமாகியுள்ளது. இரண்டாவது முறையாக நீட் தேர்வு எழுதும் மாணவர்கள் அதிக அளவு மதிப்பெண்கள் பெறுவதும், குஜராத்தின் கோத்ரா மையத்தில் தேர்வு முடிந்த பிறகு ஆன்லைனில் வரும் விடைகளை பார்த்து தேர்வர்களின் விடைத்தாளை தேர்வு மைய அதிகாரிகளை பூர்த்தி செய்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
நீட் தேர்வில் நடக்கும் முறைகேடுகள் அடுத்தடுத்து அம்பலமாகி வருவது மாணவர்களிடம் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே வினாத்தாள் கசிவு, ஆள்மாறாட்டம் போன்ற முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் தற்போது நீட் தேர்வில் இரண்டாவது முறையாக தேர்வு எழுதும் மாணவர்கள் அதிகளவு மதிப்பெண்களை பெறுவது அம்பலமாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு தரவரிசை பட்டியலில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இடத்திலிருந்த நபர் இரண்டாவது முறை தேர்வு எழுதி எட்டாயிரமாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். மேலும் தற்போது அவர் மும்பை மருத்துவக் கல்லூரியில் படித்து வருவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தரவரிசை பட்டியலில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான இடத்திலிருந்த மற்றொரு மாணவர் கடந்த ஆண்டு இரண்டாவது முறை தேர்வு எழுதியபோது பதிமூன்றாயிரமாவது இடத்தை பிடித்தார். இரண்டாவது முறை தேர்வு எழுதும்போது யாரும் நம்பவே முடியாத அளவு பல மாணவர்கள் மதிப்பெண் பெற்றதும், இரண்டாவது முறை தேர்வு எழுதும்போது முக்கிய நகரங்கள் அருகே உள்ள அறிமுகமில்லாத ஊரில் அவர்கள் தேர்வு எழுதியதும் தெரியவந்துள்ளது.
போன வருஷம் எழுதின ஸ்டூடெண்ட் மார்க் கம்மி. அவங்க வந்து ஒன்று ஒன்று தெரியாத ஒரு பிராண்டட் இல்லாத ஒரு கோச்சிங் சென்டரில் போய் மிகப்பெரிய மார்க் வாங்கியிருக்காங்க. அப்போது அங்கே முறைகேடு நடந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ இப்படிலாம் பார்க்கும்போது இன்னும் வெளிவராத தகவல்கள் நிறைய இருக்குது போல் இருக்குது. அப்போ இந்த வருஷம் நீட்டில் வந்து நிஜமாவே வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு அட்மிஷன்ஸ் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு கேள்விக்குறி தான்.
இதனிடையே குஜராத் மாநிலம் கோத்ரா மையத்தில் தேர்வு முடிந்த பிறகு ஆன்லைனில் வரும் விடைகளை பார்த்து தேர்வர்களின் விடைத்தாள் பூர்த்தி செய்யப்பட்டது விசாரணையில் தெரியவந்துள்ளது. கடந்த மே மாதம் நடந்த நீட் தேர்வில் கோத்ராவில் உள்ள பள்ளியில் பல வெளிமாநில மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் பூர்த்தி செய்யப்படாத கேள்விகளுக்கு தேர்வு மைய துணை கண்காணிப்பாளர் பதில்களை குறிப்பிட்டதும், தேர்வு முடிந்த பிறகு நீட் பயிற்சி மையத்திலிருந்து ஆன்லைனில் வரும் விடைகளை பார்த்து தேர்வர்களின் விடைத்தாள் பூர்த்தி செய்யப்பட்டதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் மதிப்பெண் பெறுவதற்காக குறிப்பிட்ட மையங்களை மாணவர்கள் தேர்வு செய்ததும், நீட் தேர்வு விண்ணப்பங்களை தாங்களே பூர்த்தி செய்து கொள்வதாக கூறி தரகர்கள் பேரம் பேசியதும் தற்போது அம்பலமாகியுள்ளது. இரண்டாவது முறையாக தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு தேர்வு மையம் வெகு தூரத்தில் இருக்கும் என்று பெற்றோரிடம் கூறும் இடைத்தரகர்கள் ஒரு லட்சத்தை முன்பணமாக பெற்றுக்கொள்வதும், தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு எஞ்சிய ஒன்பது லட்சத்தை பெற்றதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நீட் தேர்வில் நடக்கும் முறைகேடுகள் ஒவ்வொன்றாக அம்பலமாகி வரும் நிலையில் முறைகேடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என மாணவர்களும் கல்வியாளர்களும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
இப்போ சிபிஐ பண்ணுற விசாரணையில் இந்த மாதிரி முறைகேடுகள் பற்றி இன்னும் டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியே வரணும். இதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நடந்திருக்குன்னு புருவாச்சுன்னா அப்போ இந்த எக்ஸாமுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடுது. அப்போ எப்படி வந்து இந்த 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 மாதிரி ஒரு முறைகேடு நடந்த எக்ஸாம் பேஸ் பண்ணி எப்படி நம்ம ஒரு அட்மிஷன் போட முடியும்? ஸோ கண்டிப்பாக NEET two thousand twenty four cancel பண்ணி மறுபடியும் நடத்த வேண்டியது என்னுடைய கோரிக்கை.
மேலும் நீட் முறைகேட்டிற்கு பொறுப்பேற்று பிரதமர் மோடியும் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் பதவி விலக வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.